நண்பர்களே வணக்கம். திருப்பூர்லேருந்து ஈரோடு போகிற வழியில் விஜயமங்கலம் டோல்கேட் தாண்டோன்னா இந்த கடை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கடை, Kumbakonam டிகிரி காஃபி. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இயற்கையோட எழில் கொஞ்சம் இதோடு இருக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, பாரம்பரிய உணவு சிறுதானிய வகைகளில் சிற்றுண்டிகள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு மிட்டாய், தேன் மிட்டாய், லட்டிலிருந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கப்பட்ட முறுக்கு வகைகள் எல்லாமே இருக்குது. நான் பல தடவை வந்து வாங்கியிருக்கிறோம். அது போக இந்த வடை கேள்விப்பட்டிருப்பீங்க, இலந்த வடை, இது எல்லாமே ரொம்ப இயற்கை முறையில் இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷல் நான் வந்து ஆர்டர் கொடுத்தது அகத்திப்பூ பஜ்ஜி, அப்புறம் வாழைப்பூ வடை, இதெல்லாமே இப்போ ஆர்டர் கொடுத்துருக்குறேன். ரொம்ப ஆரோக்கியமான முறையில், தூய்மையான முறையில் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதே போல் இந்த இது வந்து ஒவ்வொரு தடவையும் வரும்போதும் வாங்கிட்டு போகிறது இந்த பதிமுகம் அப்படின்ட்டு. இது என்னென்னா, இது சுடுதண்ணியில் நல்லா சூடு பண்ணி அந்த தண்ணியை வந்து ஒரு பெரிய குடத்தில் கலந்துட்டோம்னா ஆரோக்கியமான நீர். அது கேரளாவில் வழக்கமாக எல்லோரும் குடிக்கிறது தான். அந்த மாதிரி இவங்க வந்து சிறப்பான இந்த கடை நடத்தினதுக்காக அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இந்த பதிமுகம்ங்கிற அந்த இது வந்து தண்ணி தான் இப்போ எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா அந்த குடிநீரினுடைய அந்த இது வந்து இந்த மாதிரி செம்பு பாத்திரத்தில் இருக்குது. எனக்கான ஆர்டர் கொடுத்த வந்துருச்சு. வாழைப்பூ வடையும் அகத்திப்பூ பஜ்ஜியும் வந்தாச்சு. சிறப்பாக சாப்பிட்றோம். நிறைய வாடிக்கையாளர் தொடர்ந்து வர்றாங்க. இங்கே நிறைய பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவு வகைகள், சிற்றுண்டி எல்லாமே இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க மறக்காமல் வந்து வர வேண்டிய இடம் Kumbakonam degree coffee, Vijayamangalam tollgate தாண்டோன்னா இருக்குது. மறக்காமல் அனைவரும் வாங்க. வந்து சிறப்பாக உங்களுடைய சுவை உணர்வை இங்கே வந்து பூர்த்தி செஞ்சுட்டு போகலாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.